எங்களுடைய இலத்திலே ஒவ்வொரு பெண்ணும் இரவு பன்னெண்டு மணிக்கும் துணிந்து நடமாடலாம் ஆனால் என்று நாங்கள் ஒரு வீர தமிழினம் திரும்பவும் தமிழிலே சொல்கிறேன் வீர சிங்களவர்கள் என்று ஒரு இடத்தில் இல்லை வீர முஸ்லிம்கள் என்று இல்லை நாங்கள் வீர தமிழினம் தேசிய தலைவருடைய வரலாற்றிலே வந்த எங்களுடைய வீர தமிழினத்துக்கு எங்களுக்கு ஒருபோதுமே பாதுகா பாதுகாப்பு என்பதை நாங்கள் கேட்கப் போவதில்லை ஆனால் உங்களுடைய உறுப்பினரை சொல்லுங்கள் நேற்று இதற்காக தான் என்னை வெளியே ஒரு போயிண்ட் பவுடர் கேட்டதற்காக ஒரு தமிழனாக என்னை வெளியேற்றி இருக்கிறார்கள் ஏழு வருடங்கள் தண்டிக்கப்படக்கூடிய குற்றம் உங்கள் விமல் ராத்நாயக்க நான் கதைக்காத ஒரு விடயத்தை நான் சொல்லாத ஒரு விடயத்தை எட்டு ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரை பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது மதிப்புக்குரிய பிரதி சபாநாயகர் அவர்களே அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய தொடர்பான இந்த விவாதத்திலே நான் கலந்து கொள்வதில் ஒன்றே ஒன்றை விரும்புகிறேன் நாங்கள் ஒரு வீர தமிழினம் திரும்பவும் தமிழிலே சொல்கிறேன் வீர சிங்களவர்கள் என்று ஒரு இடத்தில் இல்லை வீர முஸ்லிம்கள் என்று இல்லை நாங்கள் வீர தமிழினம் தேசிய தலைவருடைய வரலாற்றிலே வந்த எங்களுடைய வீர தமிழினத்துக்கு எங்களுக்கு ஒருபோதுமே பாதுகாப்பு பாதுகாப்பு என்பதை நாங்கள் கேட்க போவதில்லை ஆனால் உங்களுடைய உறுப்பினரை சொல்லுங்கள் என்னுடைய நேரத்தை குறைப்பதற்காக நேரத்தை அதிகரித்து தாருங்கள் நாங்கள் ஒருபோது கேட்க போவதில்லை இந்த பாராளுமன்றத்துக்கு நான் பயணிக்கின்ற ஒவ்வொரு நாட்களும் தன்னந்தனியாகத்தான் பயணிக்கிறேன் எனக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை பாதுகாப்பை எடுத்திருக்கிறார்கள் வாகனங்களை எடுத்திருக்கிறார்கள் எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் மிகவும் கவலையானது என்றால் ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமை என்றொன்று பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட் என்றொன்று இருக்கிறது ஐயா இந்த ஆக்டை நான் தமிழில் சொல்ல விரும்புகிறேன் இந்த ஆக்டிலே தெளிவாக சொல்லி இருக்கிறது ஷெடியூல் ஏ ஷெடியூல் பி ரெண்டு ஷெட்யூல் போட்டு இருக்கிறார்கள் இந்த ஆக்டை தயவு செய்து படித்து பாருங்கள் இதிலே எந்த பாராளுமன்ற உறுப்பினர் அதிலே செக்ஷன் நாலு சொல்லுகிறது எந்த பாராளுமன்றத்துக்கும் பாராளுமன்றத்து பாராளுமன்றத்தில் கதைக்கப்பட்ட விடயங்களை திருவிப்படுத்துவது பீனைல் கோட் செக்ஷன் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரை இந்த அது எதற்காக செய்யப்பட்டது என்றால் இந்த உள்ளூராட்சி சபையிலே குரல் உள்ளே என்று நினைத்தார்கள் நான் இந்த பாராளுமன்றத்திலே உண்மையான தமிழனாக இருக்க விரும்புகிறேன் நான் நினைத்திருந்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பரம் அவர்களுக்கு கைகாட்டாமல் விட்டிருந்திருக்கலாம் ஆனால் நான் ஒருபோதும் அப்படி செய்யவில்லை நான் யோசித்தது எனது தனிப்பட்ட பாராளுமன்ற பதவிகள் போனாலும் பரவாயில்லை ஏதோ ஒரு தமிழினம் வெல்ல வேண்டும் இருக்கிறது அஞ்சாவது செக்ஷனில் இருக்கிறது இந்த பாராளுமன்றத்துக்கு யாராவது ஒரு ஒருத்தி கூறினால் அவர் இந்த பீனல் கோட் இதை தயவு செய்து வாசகங்கள் கொண்டு போய் இது நீங்கள் அடித்து தந்த புத்தகம் Earl Baradam, Earl Baradam, Honourable Earl. member, could you please subject your speech yes, is, to the about original, the original Act. private member's motion presented by Hesha Vitanagiri? Can, can you please talk on that topic, please? Yeah, I am talking about the Parliament Privilege Can't I talk about the Parliament Privilege you Act? Are, you are the original private member's motion brought by Honourable Hesha Privilege. Yes, that is, that is can you read that, the Parliament that first and then reply privilege. to that? honourable speaker that is also regarding the parliament privilege i'm talking about the parliament privilege act why you are disturbing me in that such manner i have never gone anything out of this இந்த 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 பாராளுமன்ற பாராளுமன்ற இதை ஏனென்றால் அவர்கள் பாரிய பாராளுமன்றத்திலே பாராளு சிறப்புரிமையை நீக்கப்பட்டதற்காக உங்களால் நடவடிக்கை எடுக்க முடிந்தால் நீங்கள் ஒரு நியாயமான உண்மை பேசுகின்ற ஒரு அரசாங்கம் ஆனால் கவலைக்குரிய விடயம் என்று எடுத்து பாருங்கள் ஒரு காலத்திலே எங்களுடைய தமிழ்நிலத்தில் ஒவ்வொரு பெண்ணும் இரவு பன்னெண்டு மணிக்கும் துணிந்து நடமாடலாம் ஆனால் இன்று பாராளுமன்ற ஒரு நாளைக்கு ஒரு இதுவரை அரசாங்கம் இந்த பாராளுமன்றத்தை எடுத்த பிறகு இருபத்தெட்டு கொலை விழுந்திருக்கிறது ஐயா ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் ஒரு ஒரு போலீஸ் பதவி நான் உங்களுக்கு கடிதம் உங்களுடைய கடிதம் போலீஸ் பதவிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது ஆனால் இன்று வரை எனது பாதுகாப்பு இல்லாமல் தான் நான் திரிகிறேன் எனக்கு அது பிரச்சனை இல்லை இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சிறப்புரிமை ஒன்று எப்போதுமே மீறப்படுகிறது தமிழனாக நேற்றைய தினம் நான் ஒரு பொயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்டதற்காக ஒரு தமிழனாக என்னை வெளியேற்றி இருக்கிறார்கள் நான் இந்த தூசனமான வார்த்தைகளோ இல்ல யாரையும் பேசியோ ஒன்றுமே கதைக்கவில்லை எழும்பிய ஹோன்ரபிள் சேபர்சன் என்று கேட்டு ஒரு பொயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்டதற்காக தான் என்னை வெளியேற்றி அனுப்பியிருக்காங்க நான் யாரையுமே பாதி பாதிக்கதாக கதைக்கவில்லை இது ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் இந்த பிரிவிலேஜ் ஆக்டையும் இந்த ஸ்டாண்டிங் ஆர்டரையும் தயவு செய்து உங்களுடைய நூற்றி ஐம்பத்தி பாராளுமன்ற உறுப்பினர்களையும் பதிக்க சொல்லுங்கள் நான் உங்களிடம் மிகவும் பணிவாக கேட்கிறேன் நான் உங்களை சந்தித்தேன் உங்களை சந்தித்து உங்களிடம் அந்த இருபத்தி இருபத்தேழாம் தேதி அந்த கடிதத்தை தந்தேன் உங்களுடைய நிபுணவை அன்போடு கதைத்தேன் நான் கேட்டது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய பிரிவிலேஜ் மீறப்பட்டிருப்பதை தாங்கள் செய்யுங்கள் ஆனால் செக்ரட்டரி ஜெனரல் சொல்லியிருக்கிறார் நான் அவ்வாறான கடிதம் தரவே இல்லை என்று அது மறுபடியும் மறுபடி இந்த செக்ஷன் அஞ்சின் மீண்டும் தண்டிக்கப்பட கூடிய குற்றம் இது இன்று நேற்றல்ல காலங்காலமாகவே தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இந்த பாராளுமன்றத்திலே நடக்கின்ற ஒரு விடயம் நான் ஒரு இந்த விடயத்தை நான் சொல்வது என்னென்றால் இந்த விடயத்தை நாங்கள் நிவர்த்தி மெம்பர் செய்யாவிடில் நன்றி ஐயா நான் முடிக்கிறேன் இந்த விடயத்தை நிவர்த்தி செய்யாவிடில் இது எங்களுக்கு ஒரு பாரதூரமான விளைவை ஏற்படுத்தும் இந்த இந்த சந்தர்ப்பை தந்த எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹோரபிலேஷா விதானி அவர்களுக்கு உண்மையிலே மனமார்ந்த நன்றிகள்